என்னது புரியல?
ஊர்ல மழை தண்ணி இல்ல, விவசாயம் நல்லா இல்ல, உங்க கையில மட்டும் எப்படி செட்டு காசு இருக்கு?
டேய் அஞ்சாயிரம் டைமண்ட்ரா லக்கிட்டு போச்சுடா.
சரி பிஆர் போடுறது
டேய் உனக்கு எத்தனை டைமண்ட்ரா ஐடி?
அவரும் ரசிச்சிருக்காரு போல.
ஆ என் மச்சான் தான்டா, என் ஆளோட அண்ணன்.
நான் ஒரு நான் ஒரு இரநூறு டைமண்ட் ஸ்பின் பண்ணி பார்த்தேன், வேலைக்கு ஆகலன்ட்டு வந்துட்டேன்.
பங்கு அஞ்சாயிரம் டைமண்ட் இருந்தா கையை வை பங்கு, இல்ல வைக்காத பங்கு தயவு செஞ்சு.
இல்ல நான் அதுலயே கை வைக்கல.
ஏய் எங்கடா பேட்ச் காணோம்?
நான் வந்து அந்த நான் வந்து அந்த கேருக்கு ஸ்கின் விட்டுருக்கிறானுங்கல்ல,
ஆ
அந்த ஃபர்ஸ்ட் டாப் கேர் அந்த இது அப்பையில இருந்தே எனக்கு அந்த இதுல
எனக்கு வந்து கரெக்டா ஆறாயிரத்தி எட்நூறு டைமண்டு, கிட்டத்தட்ட ஏழாயிரம் டைமண்டு.
ம் போடே ஆறாயிரம் ஆயா எனக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறுலயே கொடுத்துட்டானுங்க, நல்ல வேலை.
ஆயா ஐயோ யாரையா நீங்களா?
டேய் எனக்கு புரியல, மயிறு நாலாயிரம் டைமண்ட் தான் வச்சிருக்கேன்னு சொன்ன,
நான் பொத்தி பொத்தி சேர்த்து வச்சிருந்தேன். இதுக்குதான் இதுக்குதான் சேர்த்து வச்சிருந்தேன். ஆமா வச்சிருந்தேன். அப்புறம் திருப்பி போட்டு தான் எடுத்தேன்.
அந்த அளவுக்கு முக்கியமாடா? ஏற்கனவே விண்டர்லாண்ட் வச்சிருந்தியடா, அப்புறம் ஏன்டா எடுத்த?
சேர்த்து வச்சு இல்லாமா இருந்தாலும் ரெட் கலர் இருக்குல்ல, அதனாலதான் எடுத்தேன்.
ஆஹா உருட்டுங்கடா. ஏய்
இல்லம்மா ட்ரெஸ் எனக்கு இதான் கரெக்டா இருக்கும்.
ஆஹா
என்ன காஸ்டியூம் மாத்திட்டாரு?
மாத்திக்கலாம் வேணா, இதுல என்ன இருக்கு?
எத்தனை எத்தனை நம்பரு?
ஏ அது எனக்கு பத்தாயிரம் பதிமூணாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு.
பதிமூணாயிரம். அப்ப எனக்கு முன்னாடியே எடுத்துட்டீங்க.
அதான்டா சொல்றேன்டா, பதிமூணாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. லைவ்ல தான் எடுத்தேன்,
ஆ ஆ.
லைவ்ல எடுத்தேன். அதையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை அப்லோட் பண்ணுவோம்.